அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி எப்படி வளர்கிறது என்பது குறித்து இந்த வீடியோவில் என்னுடைய கருத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் கிராமப்புறங்களில் சென்றால் அந்த கிராமத்தில் பனை மரத்தில் ஒரு ஆலமரம் சிறிது சிறிதாக வளர ஆரம்பிக்கும். ஆலமரம் அல்லது அரச மரம் ஒரு பத்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பனைமரம் இல்லாமலே சென்றுவிடும். ஆனால் அந்த ஆலமரம் வேரூன்றி வலிமையாக வளர்ந்திருக்கும். அந்த இடத்தில் இடம் கொடுத்த பனைமரம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். இடம் தேடி வந்த ஆலமரமும் அரச மரமும் பனைமரத்தை அழித்துவிட்டு மிக பிரம்மாண்டமாக வேரூன்றி வளர்ந்திருக்கும். இதே கதைதான் பாஜகவினுடைய வேலை. மிக சரியான எடுத்துக்காட்டு மகாராஷ்டிரா. இன்னும் நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் மிக சிறந்த எடுத்துக்காட்டு புதுச்சேரி. புதுச்சேரியில் நீங்கள் புதுச்சேரி தேர்தல் வரலாற்றை சரியாக பகுப்பாய்வு செய்தீர்கள் என்றால் குறிப்பிடத்தக்க மூன்று சதவீத வாக்கு வங்கி கூட இல்லாத கட்சிதான் பாஜக பத்தாண்டுகளுக்கு முன். ஆனால் இப்பொழுது ரங்கசாமியினுடைய என்ஆர் காங்கிரசுடன் கூட்டணி வைத்து ஆளும் மாநில கட்சியில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம், அங்கு ஆளுநரை வைத்து அதிகாரத்தை செலுத்தி தன்னுடைய கட்சி உறுப்பினர்களை வளர்த்தெடுத்து அங்கிருக்கின்ற பிரதான இரண்டு கட்சிகளுடைய உறுப்பினர்களை எல்லாம் விலைக்கு வாங்கி தன்னுடைய கட்சியை நிரப்பிக்கொண்டு கட்சியை வளர்த்து மிக எளிதாக தன்னுடைய மத்திய அரசுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த ஆட்சி பீடத்தில் அமர்ந்துவிடும் பாஜக. அதை தமிழ்நாட்டிலும் விதிவிலக்கில்லாமல் செயல்படுத்தி வருகிறது. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு, கருணாநிதி மரணத்துக்கு பிறகு இங்கு தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகி இருப்பதாக நினைத்து கொண்டு கருணாநிதியின் மரணத்துக்கு பிறகு ஸ்டாலின் வலிமையாக இருக்கிறார். ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அவர் குடும்பத்தில் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவராக தான் தான் தலைவர் என்று அடித்துக் கொள்ளுகின்ற சூழ்நிலையை சரியாக உருவாக்கி ஓபிஎஸ்ஐ தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு ஓபிஎஸ்ஐயும் இபிஎஸ்ஸையும் இணைப்பதும், சசிகலாவை நீக்குவதும், பிறகு சசிகலாவை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வதும், டிடிவி தினகரன் மீது வழக்கு தொடர்வதும், பிறகு டிடிவி தினகரனை நீக்குங்கள் என்று சொல்வதும், பிறகு டிடிவி தினகரனை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வதும், இப்படியாக இப்பொழுது செங்கோட்டனை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதும், வேலுமணியை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதுமாக அதிமுகவை ஒன்றுமில்லாமல் அழித்து அதிமுகவினுடைய மிக முக்கிய தலைவர்களை தன் கட்சிக்குள் விலைக்கு வாங்கி அவர்களை வைத்து தாமரை சின்னத்தில் நிறுத்தி எப்படியாவது ஆட்சி பிடித்து விட வேண்டும் என்று முனைப்புடன் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. நீங்கள் தெளிவாக பார்த்தீர்கள் என்றால் பாஜக தன் கொள்கையை சொல்லி மக்களிடம் ஓட்டு கேட்பது கிடையாது. பாஜக மக்களுக்கு எதையாவது செய்து பாருங்கள், நான் இதை செய்திருக்கிறேன், எனக்கு நீங்கள் வாக்களித்தால் இன்னும் நாங்கள் அதிகமாக செய்வோம் என்று சொல்லி வாக்குகள் கேட்பது கிடையாது. ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால், ஒரு மாநிலத்தில் தன் கட்சியை வளர்க்க வேண்டுமென்றால் அந்த மாநிலத்தில் யார் பிரதான கட்சி, இரண்டு கட்சிகள் ஏதேனும் ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய குற்ற வழக்குகளை அந்த வழக்கினுடைய தகவல்களை பயன்படுத்தி அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து அவர்களுடன் கூட்டணி வைத்து அவர்களை அழித்து அவர்களின் மூலமாக வாக்கு வங்கியை உயர்த்தி கொண்டு தன்னை வளர்த்தெடுப்பதே பாஜகவினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு எதையும் செய்யாமல் வெறும் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சி ஏதேனும் ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அவர்களை அழித்து தான் ஆளும் கட்சியாகவோ அல்லது எதிர்க்கட்சியாகவோ என்ற உருவாகின பிம்பத்தை ஏற்படுத்துவதே பாஜகவினுடைய கடந்த கால வரலாறாகவே இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் நிச்சயம் அரசியல் கட்சிகளினுடைய ஜனநாயகம் நிச்சயம் அழிக்கப்படும். அதற்கு பாஜக நிச்சயமாக வழிவகுத்து கொண்டிருக்கிறது. பாஜக தானாக வளரவில்லை, வளர்வது போன்ற பிம்பத்தை ஏற்படுத்துகிறது.